ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. வீட்டை விற்றே ஆகணும் அப்படின்னு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நல்லா பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பிளானிங்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டை விற்கிற அளவுக்கு அம்மாவையும் பிரைன் வாஷ் பண்ணி விற்க வச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஆனால் காவேரிக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அவங்க அப்பா ஞாபகமாக அந்த வீடு இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. விஜய்க்கு வந்து காவேரி அவங்க அப்பா எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி அந்த வீடு எவ்வளோ அவங்க அம்மாக்கும் காவேரிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனால் இந்த ரெண்டு பொண்ணுங்களோட சதியினால் அந்த வீடை வந்து விற்கிற சூழ்நிலை கண்டிப்பாக வரும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாரையும் சமாதானப்படுத்தி வீடை விற்கிற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. அது வீடை விற்கிறதுக்கு காவேரிக்கு சம்மதம் இல்லை அப்படின்னாலும் வேறு சூழ்நிலை இல்லாமல் விற்கிற மாதிரி தான் போக போகுது. இதில் நம்ம விஜய் வந்து இன்வால்வ் ஆகி அந்த வீட்டை வந்து விஜய் வந்து காவேரிக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் கிஃப்டாக வந்து கொடுத்தா எப்படி இருக்கும், வாங்கி காவேரி பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி சூப்பராக இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்சு இது காவேரிக்கே வந்து பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னால் அது அந்த அளவுக்கு சர்ப்ரைஸாக இருக்காது. அந்த வீடு வந்து கையை விட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு இதில் இருக்கும்போது காவேரிக்கு வந்து அந்த கிஃப்டை வந்து வாங்கினவங்க கிட்டேருந்து திரும்ப விஜய் வாங்கி அந்த கிஃப்டை காவேரிக்கு கொடுக்குறாரு அப்படின்னும் போது இன்னுமே ஸ்பெஷலான ஒரு தருணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். எதுவுமே வேண்டாம் அப்படின்னாலும் எல்லாமே அவரோட சொத்துங்க, அவரோட பேரில் இருக்கிற இதுதான், என்ன சொல்கிறது, ப்ராப்பர்ட்டி எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவர் இந்த ஒரு வீட்டை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா முடியாத காரியம் கிடையாது. கண்டிப்பாக காவேரிக்காக வளகாப்பு ஃபங்க்ஷன் ஸ்பெஷல் கிஃப்டாக விஜய் கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நடந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். அதுதான் நடக்குமோ அப்படின்னு தோணுது. நிறைய பேர் கமெண்ட்லேயும் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க, விஜய் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி நடக்குதா அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.